கந்தா கடம்பா கதிர்வேலா வேலவா சண்முக ஐயனே, முதல்கண் வணக்கம். இருந்த பொழுதும் கந்தனை தொட்டு காரியத்தை தொடங்க வேண்டும். என்னடா வந்தோன்னா முருகப்பெருமானை மட்டும் வணங்கணும் அப்படின்றா அதுக்கான காரணங்கள்லாம் இருக்கு. எத்தனையோ தெய்வங்கள் இருக்கும் பொழுது குல தெய்வத்தை முதல்ல வணங்கணும். எவ்வளவுதான் செல்வம் செழிப்போ இருந்தாலும் மென்மேல் வளர்வதற்கு யாருடைய ஆசை இருக்கணும் அப்படின்னா குல தெய்வங்களுடைய ஆசை இருக்கணும். இந்த இடம் சிறப்பா இருக்க யாருடைய ஆசை இருக்கணும்? என்னுடைய குல தெய்வம் முருகப்பெருமானோட இருக்கணும். திருப்பரங்குன்றத்துல திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பள்ளம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பள்ளம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழோனி, பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழோனி.
பழமுது சோலையில் மகிழ்ந்த பள்ளம்,
பழமுது சோலையில் உதிர்ந்த பழம்.
பக்தி பசியோடு வரவோர்க்கு ஞான பள்ளம், பக்தி பசியோடு வரவோர்க்கு ஞான பள்ளம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும்.
திருத்தணி மலை சிறப்புடனே கந்த தோற்றம் உண்டு, சிங்காரமயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே உனக்கு தோற்று உண்டு, நீ சிங்கார மயிலாட தோற்று உண்டு.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை.
வாழ்வில் உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை, வாழ்வில் உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றம்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்
எதிர்வலிக்கும் எதிர்வலிக்கும்.
செல்லாத்தா செல்ல மாரியத்தா என் சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா.
செல்லாத்தா நல்ல மாரியாத்தா அருகில் வந்து அருகில் வந்து நில்லாத்தா.
கண்ணாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்கள் இருந்தே என்ன பொண்ணையா சொல்லடி நீயாத்தா. உதன் பெருமையா இந்த உலகத்தில் எடுத்து பாடாத்தா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பொண்ணையா சொல்லடி நீயா. ஆத்தா செல்லாத்தா எல்லாம் மாறி என் சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா.
செல்லாத்தா நல்ல மாரியாத்தா
தென்னமர தோப்பினில தேங்காய பறிச்சுக்கிட்டு
இதென்ன மரத்தோப்பிலியிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தேடி வந்த உந்தன்னைய நீயத்தா, நாங்கள் தேடி வந்த உந்தன்னைய நீயத்தா. நீ இளநீரை குடித்து விட்டு எங்க குறை கேட்டப்பட்டு
இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை தீர்த்து போட்டு
நலமாக வாழ்ந்து கொடு மாரியத்தா, நல வழி தன்னை காட்டி விடு மாரியத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து படாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பொண்ணையா சொல்ல நீயா. ஆத்தா செல்லாத்தா எல்லாம்
செல்லாத்தா நல்ல மாரியாத்தா சிந்தையில் வந்து அருகில் வந்து நில்லாத்தா.
பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசும்பாலை எடுத்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பொட்டு நில ஓட்ட வந்தா மாரியத்தா, நாங்கள் பக்தியோடு போட்ட வந்தா மாரியத்தா. நீ பாம்பாக மாறி பாம்பாக மாறி நீ பாங்காக குடித்து விட்டு தானாக ஆட வந்தா மாரியத்தா. அப்படி உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து படாட்டா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பொண்ணையா சொல்லடி நீ.
அம்மா செல்லாத்தா நல்ல மாரியாத்தா சிந்தையில் வந்து அருகில் வந்து நில்லாத்தா.
ஆத்தா எல்லாம் கண்ணாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்கள் இருந்த என்ன பொண்ணையா சொல்லடி நீயாத்தா.
ஆத்தா ஆத்தா.
சக்தி மாதா கருமாரி மாதா எங்கள் அதிசக்தி மாதா கருமாரி மாதா. குறிஞ்சி முல்லை பாலை மருதம் நெய்தல் ஐவகை நிலங்களில் குறிஞ்சி நிலமே எங்களது நிலப்பரப்பு.
இனிய குரலிலே பாடி வள்ளியாக நடிக்கும் மதுரை காளேஸ்வரி அவர்களுக்கு இந்த கிராமத்தின் புராணை போத்தப்படுகிறது.
எனக்கு பொன்னாடு போத்தி ஆசி வழங்கிய பெரியோர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எனது சார்பிலும் எனது கலைக்குழுவினர் சார்பிலும் நன்றி நன்றி வணக்கம். சார் அண்ணே, நேற்று உங்களை நான் சந்திக்கிறேனே.
நாலு பேருமே நீ தான் நான் சந்திக்கிறேன்.
ஆ.
முக்கியமான விஷயம்னே, இந்த ஊருக்கு வந்ததுக்கு ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன்.
ஆமா.
நம்ம வாத்தியார் ஊர், அவரை மறக்க முடியாது. அவர் வந்து தவறு எனக்கு தெரியாது, பழங்காலம் தான் தெரியும். இருந்தாலும் சின்ன குழந்தையிலேருந்து பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும் அவருக்கு நான் பாடம் படித்தது. கடலாடி ஆப்பனூருக்கு என்னை கூட்டிகிட்டே திரிவார், வலை விட்டு மாதிரி பேத்தி பேத்தின்னு கூட்டிகிட்டே இருப்பார். ஆமாம் ஆமாம். ஆனால் ஒரு விஷயம்னே, பள்ளி எங்கே பள்ளிக்கூடம் போட்டாலும் சரி, நாடகம் சொல்லி கொடுத்தாலும் சரி, அந்த இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போயிடுவார். அப்படியே வளர்ந்தார். அவரை மறக்க முடியாத விஷயம். ஏன்னா எல்லார் வாத்தியார்களும் எல்லாரும் எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்கும். ஆனால் என்ன பாடம் பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. அவர் தான் எனக்கு செஞ்சார். சாப்பாடு வாங்கி கொடுத்து அது எல்லாமே அவர் தான். ரெண்டு நாளைக்கு ஊருக்கு ஆப்பனூர் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாலும் ஒரு நாள் தான் வருவார், மறுநாள் அங்கே வந்துடுவார். இந்த பயவுல கண்ணுக்குள்ளே இருக்குடா, எங்கடா என் பேத்தி அப்படின்னு வந்து எங்கள் அப்பாட்ட கேட்பார். அப்படிலாம் இருந்தார். மறக்க முடியாத தெய்வம் பாவலர் பால்சாமி ஐயா அவர்கள். இந்த ஊருக்கு வந்ததில் அவரோட நினைவாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குங்கும பொட்டுக்காரி கோலவர்ண பட்டுக்காரி சங்கரி தடாதரி தயாபரி உமஜவலே அங்கைய கன்னி அபிராமியானவளே பங்கசவல்லி எங்க பைரவிதாயே. குங்கும பொட்டுக்காரி கோலவர்ண பட்டுக்காரி கோலவர்ண பட்டுக்காரி சங்கரி தடாதரி தயாபரி உமயவளே குங்குமத்தாயே அபிமானியானவளே அங்கைய கன்னி அபிராமியானவளே.
குங்கும பொட்டுக்காரி கோணவர்ண சிட்டுக்காரி, குங்கும பொட்டுக்காரி கோணவர்ண சிட்டுக்காரி, குங்கும பொட்டுக்காரி, குங்கும பொட்டுக்காரி கோணவர்ண சிட்டுக்காரி,
வேப்பையிலக்காரி வேப்ப மரத்துக்காரி வேற்காட்டு முத்துமாரி வேற்காட்டு முத்துமாரி
வேப்பிலை வேலைக்காரி வேற்காட்டு முத்துமாரி, வேற்காட்டு முத்து மாரி.
காட்பது உன் கடமை காளி முத்து மாரி அம்மா கண்ண சிவாயே என்ன கவலை தீர்ப்பாயே ஏ நீயே நல்ல வரம் கொடுப்பாயே. குங்கும பொட்டுக்காரி ஆலமரத்துக்காரி ஆப்பனூரு முத்துமாரி, ஆப்பனூரு முத்துமாரி,
ஆலமரத்துக்காரி ஆப்பனூரு முத்து மாரி
ஆலமரத்துக்காரி ஆப்பனூரு முத்துமாரி, ஆப்பனூரு முத்துமாரி. பாவலர பாலசாமி பாட வந்தார் பாட்டினிலே. பார்வதி தாயே பரமேஸ்வரி நீயே, ஏ பார்வதி தாயே பரமேஸ்வரி நீயே. குங்கும பட்டுக்காரி கொல்ல வண்ண பட்டுக்காரி, கொல்ல வண்ண பட்டுக்காரி, சங்கரி தனாதரி தயாபரி உமையவல்லி பார்வதி தாயே பரமேஸ்வரி நீயே, பார்வதி தாயே பரமேஸ்வரி நீயே. குங்கும பட்டுக்காரி.
காரி.
இந்த இடத்துக்கு எதுக்காக வந்திருக்கேன்? கண்டிப்பா இந்த இடத்துக்கு எதற்காக வந்திருக்கேன், என்ன விஷயமா வந்திருக்கேன் அப்படின்ற முறையை தெள்ள தெளிவான முறையில சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அஞ்சு வயசுல அரியா பருவத்துல என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் வாக்கு கொடுத்துருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான தாங்க தெரியும். ஏன்னா கையெடுத்து வணங்கக்கூடிய கடவுள், அவரை போய் கல்யாணம் பண்ண முடியுமா? ஆனா நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசையோட வெறித்தனமா வந்து நிக்கிறேன். இப்ப பருவம் அடைஞ்சு பதிமூணு வயசு ஆயிடுச்சு. எனக்கும் காதல் வந்திருக்கு, கல்யாணம் வந்திருக்கு. இந்த தென்றலா பார்க்கும் பொழுது தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
தெண்டல் உறங்கிடும் போதும் கண்கள் உறங்கிடும் போதும் தெண்டல் உறங்கிடுமா வாவை கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல்.
காதல் கண்கள் உறங்கிடுமா
நீல இரவிலே தோன்ற நிலவை போலவே நிலவை போலவே
நிலவு போலவே நிலவு போலவே
பாலகுமரியே நானும் வந்த போதிலே வந்த போதிலே நேசமாக பேசிடாமல் காதல் வளருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் வளருமா.
அன்பை நினைத்தே ஆடு மமுத நிலையில் நாடு, கண்கள் உறங்கிடுமா காதல்
கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா?
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடு கிஞ்சம், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கி. நீல இரவிலே தோன்ற நிலவை போலவே நிலவை போலவே
நிலவு போலவே நிலவு போலவே
பாலகுமரியே நான் வந்த போதிலே வந்த போதிலே நேசமாக பேசிடாமல் காதல் மலருமா, அது தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பை நினைத்தே ஆடு மமத நிலையில் ஆடு, கண்கள் உறங்கிடுமா காதல்
கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா?
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடு கெஞ்சம், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஆ ஆமா, காதல் வந்துருச்சா? இன்னைக்கு வரல. ஆமா, இருந்தாலும் சொல்லணும்ல, காதலிக்காதீங்கப்பா, நான் சும்மா வார்த்தைக்கான்னு சொல்றீங்க.
ஆ.
கல்யாணம் பண்ணிக்கிறேங்க, கல்யாணம் பண்ணி அப்புறமா நான் சொல்லலை, காதல் சொல்லவே இல்லை. ஆ, நான் பாட்டா பாட நீ போய் வீட்டில் போய் காதலிக்க, இது நல்ல கோலம் இருந்தேன். ஆமாம், இந்த மனிதனை காதலிக்க பதிலாக கல்யாணம் பதிலாக கிளவியாவே இருந்துடலாமியா. ஆமாம் ஆமாம், அஞ்சு வயசுல பார்த்தா இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு என் கண்ணுக்கு காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க. என்னுடைய காதலுக்கு எல்லாமே இருக்கு, ஒன்னே ஒன்று மட்டும் இல்லாம போச்சு, மனசு மனசு மனசு
என்னது? ஆ.
மனசு மனசு அதுதானே இல்லை, கல்லு மனசா போய்த்துறாங்க.
ஆ.
அப்படின்னால ஆசைப்பட்டது எல்லாரும் வாங்கி கொடுத்தாலும் அன்பாக ஆசைப்பட்டு பார்த்தா
ஆசைப்பட்டு பார்த்தா
ஒரு அழகான பிள்ளைய ஆசைப்படி பள்ளி ஆசைப்படி புருஷன் வரட்டுமே அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே. நான் ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே. அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே. அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே. அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
மாசி மாசத்திலே கல்யாண வீதி ஊர்கோலம்
மாசி மாசத்திலே கல்யாணம் நல்ல ஊர்கோலம்.
போன படைச்சேன் போட பரத்தேன் ஓடி வருவானே நான் பார்த்தேன் என்ன கேட்டாலும் மகனு சொல்ல மாட்டானே. நகை நட்ட சேல நான் கேட்ட வேலை என்ன செய்து போல கொடுப்பான். அடியம்மா
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே. அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி நான் சின்ன பொண்ணு ஆசை வச்ச நெஞ்சுக்குள்ளே அது என்னாச்சு எல்லாமே மண்ணாச்சு.
அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு.
ஏ பச்சை கிளைய தொட்டு தழுவ மச்சான் வராரா, ஒரு பந்தல கொட்டி மேளத்தை கொட்டி சேதிய சொல்வார்.
அடி அம்மாடி நீ சின்ன பொண்ணு, ஆசைப்பட்டா நெஞ்சுக்குள்ளே.
அது என்னாச்சு எல்லாமே மண்ணாச்சு. ஏ பச்சை கிளியே தொட்டு தழுவ மச்சான் வராரா, ஒரு பந்தல கட்டி மேளத்தை கட்டி சேதிய சொல்வாரு. ஊத குளிர் காத்து அது ஊசி கொட்டுற போது உன்னை நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலை
கருவேப்பிலை ஏமா பத்தா மன்னாளே,
வாச கருவேப்பிலையே ஏ தேவ தேவனவனே ராசாவே உன்னை என்னே ராப்பகலா கண் விழிச்சேன். ராசாவே உன்னை என்னே ராப்பகலா கண் விழிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன் ராசா உன்னை கைப்பிடிக்க நான் ராப்பகலா கண் விழிச்சேன் ராசா உன்னை கைப்பிடிக்க.
நான் ஒன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்ச போயாச்சு.
மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியிலே மலை உச்சியிலே நான் பாட்டு படிச்சு வந்தேன் ஒத்தையிலே.
எடி பாதையில்ல புருஷனும் தூங்க இல்ல, ஒத்த எடி பாதையில்ல புருஷனும் தூங்க இல்ல, ஒத்தையா
ஐயா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
அரங்கம் தான் உறங்க அருகடல் சீனுறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருமாறு தான் உறங்க, நான் உறங்க வழி இல்லை ராசா, இப்போ நதியத்து கிடக்குது ரோசா.
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு, மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவளே, காட்டு வழி போறவளே கன்னியம்மா, உன் காசு மாலை பத்திரமா பாத்துக்கமா.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, என்னை விட்டு ஓடி போக முடியுமா, நீ முடியுமா, இனி இருவர்
இருவரல்ல ஒருவரல்ல தெரியுமா தெரியுமா?
பார்த்தா ஓர் சொல்லும் அன்பில்லை வாச்ச மாப்பிள்ளை, பார்த்தா ஊர் மயங்கும் மாப்பிள்ளை மாற்ற மாப்பிள்ளை, கையும் அழகு காட்டும் அழகு கட்டழகு தாண்டி பூ போல எல்லாம் எடுப்பாண்டி, பூ போல எல்லாம் எடுப்பாண்டி, உனக்குன்னு ஒன்ன கொடுத்தாண்டி, மலையன மேல கொடி வந்த கால நினைச்சது போல நடக்குதடி. நான் ஆசைப்பட்டு
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே. நன்றி அண்ணன் மயச்சிட்டுக்கார அண்ணன், உனக்கு என் மேல கோவம் இருந்தா ரெண்டு திட்டுனாலும் திட்டிட்டு போ. காதல சொல்லையில இப்படி நீ இருக்கிறதுலே இருந்து சண்டை எடுத்து வர மாதிரி இருக்கு எனக்கு, சண்டைக்காரர் மாதிரி. இப்போ இல்லைண்ணே எதுனாலும் இல்லைன்னு வச்சுக்க ஓடியே போயிடுவேன் இருந்தாலும் கூட்டிக்கிட்டு. எல்லாருமே என்னையவே பார்க்குறாங்க, நான் உங்களை பார்க்குறேன், யார் எங்களை பார்க்குறது? ஒரே ஒரு விஷயம், முருகப்பெருமான கல்யாணம் பண்றியம்மா, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, நீ ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறியா அப்படின்ட்டு பெரியவங்க எல்லாருக்கும் யோசிப்பாங்க. இந்த பிள்ளை அறிவு ஆ அப்படிலாம் போகவே மாட்டேன் செம்மத்துக்கு. ஆமா, வேண்டாம் வேண்டாம். ஆமா, அடி அப்படின்னால பரவாயில்ல, எத்தனை கல்யாணம் பண்ணாலும் பரவாயில்ல, கடைசியாக நான் தான் பொண்டாட்டியா போகணும்னு ஒரு ஆவல் வெறித்தனம் இருக்கு. அது கதைக்கு மட்டும்தான் அப்படின்றதுனால. ஆமா, தோழி மாடுகளை எதிர்பார்க்கணும், காவலுக்கு போகணும். காவலுக்கு போகணும்னு நினைச்சிங்களா? அது மட்டும் இல்லைங்க, வீட்டார் சம்மதத்தோட எங்க அப்பாவோட அனுமதியோட காவலுக்கு போக சொல்லியிருக்காரு அப்படின்னு இல்லை, சொல்லுக்குள் சூட்சியமான விஷயமா காதலிக்க போக சொல்லியிருக்காரு. நான் காதலிக்க வந்திருக்கேன். எங்க அப்பா நல்ல மனுஷன் போக சொல்லியிருக்காரு, உங்க அப்பா நல்ல மனுஷன் இல்லை போவேணான்னு இருக்காரு. ஆமா, அப்படின்னால பூவர சொம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு செய்தி வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ.
பூவர சம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு செய்தி வந்தாச்சு.
காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ. தூது பாறையில ரயில துடுக்குதே மயில மயில, தூது பாறையில ரயில துடுக்குதே மயில மயில, என்னென்னவோ என் நெஞ்சிலே பட்டணம் போய் பார்த்தாயா, மாத்தூர் செய்தி கேட்டாயா, கிழக்கே போதோ ரயில நீ நான் எனக்கு ஒரு தோழி தோதுவாயோ.
பூவர சம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு செய்தி வந்தாச்சு.
மாசமோ மார்கழி மாசம் கையில நிச்சயதார்த்தம்,
மாசமோ மார்கழி மாசம் கையிலே நிச்சயதார்த்தம்.
நாதஸ்வரம் மேல வர என்னமோ நல்ல சோறாக்கி நெத்தில மீன குழம்பாக்கி, என்னமோ நல்ல சோறாக்கி நெத்தில மீன குழம்பாக்கி, மச்சா வந்தாக்கி கொடுப்பேன் மார்பில சாஞ்சி கொள்ள
பூவர சம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு செய்தி வந்தாச்சு.
காவேரி போல பொங்கர மனசு பாடாதோ. கடகர வண்டி கமாச்சி வண்டி கிழக்கே போகிற பொள்ளாச்சி வண்டி, நாளெல்லாம் காத்துக்கிட்டேன் சாமிக்கு வேண்டிக்கிட்டு இருக்கேன், நாளெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கேன் சாமிக்கு வேண்டிக்கிட்டு இருக்கேன், கண்களிலே தூக்கமில்லை. மாட்டு கோங்கையிலே வருகிறதையே பொங்கலிலே வேண்டியபடியே பொங்கல் வைப்பேன், கேட்கன வரத்தை கொடுக்கன்னு சொல்லிக்கோ.
பூவர செம்பு பூத்தாச்சி.
பொன்னக செய்தி வந்தாச்சு, காவேரி போல உங்க மனசு பாடாதோ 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 போல.
ஒரு தாய்ப்பாடல் பாடச் சொல்லி என் பாசத்துக்குரிய ஆப்பனூரை சேர்ந்த.